இன்றைய தியானம். ஊழ். உடலில் வசித்திருக்கும் பொழுதும் உடல் உணர்வு இல்லாதவன் ஆவேனாக. அறையில் உள்ள குளிரோ வெப்பமோ குப்பையோ குடியிருப்பவனால் உணரப்படுகிறது. ஊழை முன்னிட்டு உடலுக்கு வரும் நலம் கேடுகளை ஆத்மா உணர்கிறது. ஆனால் அவைகளை உணராது இருந்து பழக வேண்டும். வான் இன்று இடுக்கில் என் மகாக்கடல் பொங்கில் என் கான் நின்ற செந்தீ கலந்து உடன் வேகில் என் தான் ஒன்றி மாருதம் சண்டம் அடிக்கில் என் நான் ஒன்றி நாதனை நாடுவன் நானே.